சான்றோர்கள் நிறைந்த தொண்டை நன்னாட்டின் கண் அமைந்திலங்கும் பெருமைமிகு காஞ்சி மாநகரின் வாயு திக்கில் விலாச காஞ்சி என்றும் பனசையம்பதி என்றும் அழைக்கப்படுகின்ற பணப்பாக்கத்தில் வணங்குவார் வினை தீர்க்கும் ஸ்ரீ எல்லம்மன் ஆலயத்தின் அருகில் அமைந்துள்ளது ஸ்ரீ அன்னியம்மன் ஆலயமாகும். ஊருக்கு நடுநாயகமாக விளங்கும் இந்த ஆலயம் பணப்பாக்கத்தில் வாழும் ஒரு சில குடும்பங்களுக்கு குலதெய்வமாக விளங்கி அன்னியம்மன் என்ற பெயரை தாங்கி இங்கே அருள்பாலிக்கின்ற ஆலயமாக திகழ்கிறது. ஒரு சில குடும்பங்களுக்கு குலதெய்வமாக விளங்கும் ஸ்ரீ அன்னியம்மனுக்கு ஆலயம் எழுப்பி வழிபட்டு வந்தனர் குலதெய்வ அன்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள். கேட்டவர்க்கு கேட்டபடி அருள் தந்து அரவணைக்கும் தாயாக விளங்கும் ஸ்ரீ அன்னியம்மனுக்கு குடமுழுக்கு பெருவிழா நடத்த எண்ணி ஆலய திருப்பணிகளை தொடங்கினர் குலதெய்வ அன்பர்களும் ஊர் பொதுமக்களும். நூதன ராஜகோபுரம் எழுப்பி மூலவர் பிரதிஷ்டை செய்து மற்றும் பரிவார மூர்த்திகளை அமைத்து பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஸ்ரீ அன்னியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு கோலாகலமாக நடைபெற்றது. நாம் இந்த ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொண்டு வருவதற்காக பணப்பாக்கம் சென்றிருந்தோம். ஆலயத்தை வலம் வந்தபோது தென்மேற்கு மூலையில் நூதன விநாயகர், ஸ்ரீ தேவி கருமாரியம்மன், ஸ்ரீ ஆதிபராசக்தி ஆகிய மூவரின் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. வடமேற்கில் ஸ்ரீ ஐயப்பனுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆலயத்தை வலம் வரும்போது வடகிழக்கில் தத்தம் துணைவியரோடு நவகிரகங்கள் எழுந்தருளியிருப்பது வேறெங்கும் காண கிடைக்காத காட்சியாகும். நவகிரகங்கள் நாளும் நமது வாழ்வில் துணை வந்து தீயவைகளை அகற்றி நல்லவைகளை தந்து அருள் பெற நவகிரகங்களை நாம் 9 முறை வலம் வந்து வணங்கி அருள் பெற்றபோது நெகிழ்ச்சி அடைகிறோம். கருவறை மண்டபத்துக்கு முன்புறமாக மகா மண்டபத்தில் ஸ்ரீ பாலகணேசர், ஸ்ரீ பாலமுருகர் ஆகிய இருவரும் தனித்தனி சன்னதி கண்டு இங்கே அருள்பாலிக்கின்றார்கள். கருவறையை நோக்கும்போது அங்கே ஸ்ரீ அன்னியம்மனின் கோலம் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது.
வரும்போது மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கி 64வது நாயன்மார் என அடியார்களால் புகழப்படுகின்ற திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் சிலை மற்றும் பணப்பாக்கத்தில் வாழ்ந்த அக்கால மகா வித்வான்கள் மொட்டை நாராயணன், சந்து சின்னையா ஆகியோரின் சிலைகள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவற்றை கண்டு வணங்கி மகாமண்டபத்தின் மேற்புறம் நோக்கியபோது அங்கே அஷ்டலட்சுமிகளின் சிலைகளும் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, சரஸ்வதி, ஸ்ரீ லக்ஷ்மி இப்படி அனைத்து தெய்வங்களின் சிலைகளும் வண்ணம் கலந்து சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளது நம்மை மகிழ்ச்சியடைய வைக்கிறது. இந்த அன்னியம்மன் ஆலயத்திற்கு இத்தகைய வடிவங்கள் அழகு சேர்க்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. பக்தி பரவசத்தோடு வெளிப்புறம் வந்தபோது அங்கே அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்து காணப்படுகிறது. கீழ்ப்புறம் ஸ்ரீ விநாயகர் மற்றும் நாகராஜாக்களின் கருங்கல் சிலைகள் காட்சியளிக்கின்றன. அருளும் அழகும் நிறைந்த இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக பெருவிழா இம்மாதம் 1ஆம் தேதி வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவையொட்டி அன்று காலை 7 மணிக்கு யாகசால பூஜை தொடங்கியது. விழா குழுவினர்களுக்கும் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்களுக்கும் சங்கல்பம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சங்கல்பம் முடிந்ததும் மகாபூர்ண ஆகுதியில் செலுத்த வேண்டிய நவதானியம் உள்ளிட்ட பூஜை பொருட்கள் ஆலயத்தை சுற்றி வலமாக கொண்டு வரப்பட்டு பின்பு மகாபூர்ண ஆகுதி நடைபெற்றது.
சர்வம் தைவோர்ணாவதிः சர்வவேதாப்னோதி அதோயம் தைவோர்ணாவதிः அஸ்யாதைவ பிரதிஷ்டதி. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சகலவாக்கியம் அந்யந்தாதி ஜனஸ்த பரிவாரேதார்த்தம் ஓம் ஃபட் ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ அன்யம்பிகாதேவி வௌஷட். ஆவருஹஸ்தாத் வீராவதிர்ஹஸ்தா பூத்வாஹ புரஸ்தாஹ புரஸ்தாஹ பூர்வஸ்வ ஸ்வாஹா.
எல்லாரும் தரிசனம் பண்ணீங்க. மகாதீபாராதனை, மகாதீபாராதனை எல்லாம் தரிசனம் பண்ணீங்க. சக்தி ஓம் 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 சக்தி.
தொடர்ந்து மந்திராதானம் செய்யப்பட்டு கடம் புறப்பாடு நடைபெற்றது. பல்வேறு தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கலசங்களை சுமந்து வேத விற்பன்னர்கள் ஆலயத்தை வலம் வந்தனர்.
சரியாக 9:35 மணிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பணப்பாக்கம் தவத்திரு ஸ்ரீலஸ்ரீ சண்முக சுவாமிகள், பாலமதி தவத்திரு ராமகிருஷ்ண சாது சுவாமிகள் ஆகியோர் முன்னிலையில் ராஜகோபுரங்கள் மற்றும் விமானங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. கும்பாபிஷேகம் நடைபெற்ற போது கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா என்று பக்தி முழக்கமிட்டனர். கும்பாபிஷேகம் முடிந்ததும் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. கூடியிருந்த பக்தர்கள் தன்மேல் இந்த புனித நீர் படாதா, தாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலையாதா என பக்தி சிரத்தையோடு தவித்தனர். புனித நீர் ஒவ்வொருவர் தலைமீது பட்டதும் அவர்கள் ஸ்ரீ அன்னியம்மன் அருளை பெற்றதாக உணர்ந்தபோது நமது உள்ளம் மகிழ்ந்தது. கும்பாபிஷேக பெருவிழா முடிவு பெற்றதும் மூலவர் ஸ்ரீ அன்னியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்பு அலங்காரம் செய்யப்பட்டது.
அன்னை ஸ்ரீ அன்னியம்மன் திருவிதி விழாவை முன்னிட்டு உற்சவர் சிலைக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டன.
வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அன்னையின் அழகோடு தீபாராதனையும் கலந்தபோது நாம் நம்மையே மறக்கிறோம். ஸ்ரீ அன்னியம்மன் அருளை வேண்டி அவளது திருமுகத்தை நோக்குகிறோம். அபிஷேக காட்சியையும் அலங்கார காட்சிகளையும் பக்தி சிரத்தையோடு வழிபட்டு சென்றனர் பக்த பெருமக்கள். அன்னை ஆதிபராசக்திக்கு எத்தனை நாமங்கள், எத்தனை ஆலயங்கள். ஸ்ரீ அன்னியம்மன் எனும் நாமம் கொண்டு பணப்பாக்கம் என்னும் புண்ணிய தலத்தில் ஆலயம் கண்டு விளங்குகின்ற அந்த ஆதிபராசக்தியை வணங்குவோம். அன்னியம்மன் பெயரைச் சொல்லி நமது குறைகளைப் போக்க அவள் திருவருளை வேண்டுவோம். அன்னியம்மன் அருளால் நலம் பெற்று வாழ்க்கையில் வளம் காணுவோம்.